வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பேக் நெக்ல வந்து ஒரு பேட்ச் வச்சு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இதான் வந்து பாத்தீங்கன்னா பேக் ஒரு பேக் இருக்கு பாத்தீங்களா. இது வந்து க்ளோஸ் நெக், காலர் நெக் தான் கேட்டிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா பேக்ல வந்து ஒரு சிம்பிளா ஒரு டிசைன் வேணும், பேட்ச் டிசைன் வேணும்னு கேட்டிருந்தாங்க இந்த கஸ்டமர் வந்து. பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி பண்ணி உள்ளார வந்து சாரியோட கிளாத் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் இல்லை வேற மாதிரி எந்த ஃப்ளவர் வேணும்னா நீங்க வந்து அந்த மாதிரி ஃப்ளவரை வரைஞ்சி கேன்வாஸ்ல வரைஞ்சி அதை நீங்க கட் பண்ணி இது பண்ணலாம். இந்த இந்த ஃப்ளவர் வந்து நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்றது வீடியோக்குள்ள வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேக்கோட லைனிங் பீஸ் எடுத்துக்கலாம். லைனிங் பீஸ் எடுத்துட்டு பாருங்க, கேன்வாஸ்ல உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளவர் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சி இப்படி சென்டர்ல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த ஹைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பிளவுஸோட பேக் ஹைட் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. அதுல சென்டர் மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது கரெக்டா வந்து உங்களுக்கு சென்டர்ல இப்படி சென்டர்ல வர மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஈவனா சென்டரா வச்சு அயர்ன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளவர் வேணுமோ அந்த மாதிரி இந்த வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சி இப்படி வந்து அயர்ன் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு அயர்ன் பண்ணிட்டா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளவர் வந்து நம்ம வந்து அடிச்சு முடியும். அயர்ன் பண்ணியாச்சு. மெயின் கிளாத்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் என்ன ஷேப்ல இருக்கோ அந்த நம்ம அடிச்சு திருப்பலாம். இப்போ பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மெயின் கிளாத் மெயின் கிளாத் வந்து இப்படி மேல் பக்கமா வச்சுக்கிட்டு இப்போ லைனிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் நம்ம அயர்ன் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, இது இப்படி ஈவனா வச்சுக்கோங்க. ஈவனா வச்சுட்டு நகராம இருக்கிறதுக்கு சென்டர்ல ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இது வந்து நகராம இருக்கிறதுக்காக ஒரு டம்மி ஸ்டிச்சஸ் போடுறது. இப்போ இந்த ஃப்ளவர் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுடலாம்.
சென்டரில் வந்து சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கட் பண்ணிட்டு இங்கெல்லாம் கீறி விட்டோம். இப்போ வந்து அப்படி இப்படி உள்ளார விட்டு இப்படி திருப்பிக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி நீட்டாக வந்து திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து நீட்டாக வந்து இப்படி ஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு அயர்ன் பாக்ஸ் வச்சு ஒரு சின்னதாக வந்து ஹீட் கொடுத்து இப்படி தேய்ச்சிட்டிங்களா கூட கரெக்டாக உட்காந்துரும். இப்போ இப்படி விட்டு இல்லைங்களா, நீட்டாக இது பண்ணிட்டு இப்போ வந்து இந்த லைனிங் வந்து ஈவனாக அந்த பேக் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். லைனிங் ஃபுல்லாக அட்டாச் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து இதே மாதிரி இப்படி ஓப்பனாகவே வேணும்னா இந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் வந்து பேக் வந்து நான் வந்து க்ளோஸ் நெக்கு தான் இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பேக்கு வேணும்னு ஓப்பன் வேணும்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து க்ளோஸில் கேட்டிருக்காங்க. அதனால வந்து முழுக்க முழுக்க இது வந்து க்ளோஸில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இல்லைன்னா இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு இப்படி ஓப்பனாக வேண்டாம், உள்ள ஏதாச்சும் டிசைன் மாதிரி வேணும்னா சாரியோட கிளாத் கொடுத்துக்கலாம். பாருங்க, சாரி பீஸ் இருக்கு இல்லைங்களா, இது அப்படியே சும்மா ஒரே ஒரு பீஸாவே கொடுத்தீங்களா வந்து ஸ்டிப்னஸாக இருக்காது. இதுக்கு வந்து லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி இப்படி லைனிங் வச்சு தைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். இப்படி உள்ளார கொடுக்கலாம். அதாவது அந்த சாரியோட பீஸை கொடுங்க. இல்லை அப்படி சப்போஸ் சாரி பீஸ் எங்ககிட்ட இல்லை, அந்த சாரி பீஸ் வந்து கட் பண்ண முடியல அப்படின்னா அந்த சாரி மேட்சிங்கா இருக்கிற கிளாத் என்னவோ அதை கொடுத்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கும். இவங்களுக்கு வந்து க்ளோஸ் நெக்கு, இது க்ளோஸ் ஃபுல் க்ளோஸ் நெக்கு வரும். இங்கே சின்னதாக சிம்பிளாக ஒரு காலர் வர்றதுனால வந்து நான் வந்து நெக்கெல்லாம் எதுவும் கட் பண்ணல. இது பாருங்க, இப்படி வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஓப்பனாக வேணா கூட ஓப்பனாக கூட விட்டுக்கலாம். இவ்வளோ அழகா வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பேக்ல வந்து பேட்ச் வச்சு எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தோம். அதாவது ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ளவர் வந்து வரைஞ்சி அதை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி அது சாரியோட கிளாத் கொடுத்து அது எப்படி நம்ம வச்சு தைக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.